கைது செய்யப்பட்ட தவெக மாவட்ட செயலாளர் மதியழகன் மீது கொலை முயற்சி உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கார்த்திகேயன். கார்த்திகேயன், விவரங்கள்.
கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay கடந்த 27ஆம் தேதி மக்கள் சந்திப்பு பயண பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அந்த கூட்ட நெரிசலில் சுமார் 150க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்ட நிலையில் 41 பேர் தற்போது வரை உயிரிழந்துள்ளனர். மேலும் 60 பேர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அந்த சம்பவம் குறித்து கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்த் மற்றும் துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் மற்றும் பலர் மற்றும் சிலர் என பல்வேறு பேர் மீது 5 பிரிவின் கீழ் கரூர் நகர போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். 105 கொலைக்கு சமமான குற்றமற்ற கொலைக்கு துணை போவதல், குற்றமற்ற கொலை செய்ய முயற்சித்தல், மனித உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என தெரிந்து அலட்சிய போக்குடன் செயல்படுதல், பொது அதிகாரிகள் உத்தரவை கீழ்ப்படியாமல் இருத்தல், பொது சொத்துக்கு சேதப்படுத்தல் உள்ளிட்ட 5 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவர்களை தேடி வந்த நிலையில் கரூர் ASP அதாவது பிரேமானந்த் தலைமையில் 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு இவர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் கரூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக செயலாளர் மதியழகன் மட்டும் தற்போது கைது செய்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொள்ள உள்ளனர். இந்த சம்பவத்தில் தொடர்ந்து மேலும் பலர் கைது செய்ய வாய்ப்பு இருக்கிறது.
கார்த்திகேயன், நீங்க இணைப்பிலே காத்திருங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம். தற்போது நம்முடன் செய்தியாளர் ரகுவரன் இணைந்திருக்கிறார். ரகுவரன், மதியழகன் மீது 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, இது குறித்த விவரங்கள். அதிகாரிகளின் உத்தரவை மதிக்காதது, அஜாக்கிரதையாக செயல்பட்டது உள்ளிட்ட பிரிவுகளில் குற்றங்களின் கீழ் அவர் மீது 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்ட தவெக செயலாளர் மீது தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிகாரிகளின் உத்தரவை மதிக்காதது, அஜாக்கிரதையாக செயல்படுதல் உள்ளிட்ட குற்றங்கள் அவர் மீது பதியப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்ட தவெக மாவட்ட செயலாளர் மதியழகன் மீது கொலை வழக்கு முதல் 5 வழக்குகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்ட தவெக மாவட்ட செயலாளர் மதியழகன் மீது கொலை முயற்சி உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 41 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் தவெக கரூர் மாவட்ட மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கரூரில் Vijay பரப்புரையின் போது விதிமுறைகளை பின்பற்றாதது தொடர்பாக கைது என தகவல் வெளியாகியிருக்கிறது. Vijay தாமதமாக வந்ததால் அதிக நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்தது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
நமது செய்தியாளர் ரகுவரன் இணைந்திருக்கிறார். ரகுவரன், விவரங்கள்.
இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 41 உயிர்கள் போனதற்கான காரணமாக பார்க்கப்படக்கூடியது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கூறப்பட்ட எந்த ஒரு நிபந்தனையும் அவர்கள் பின்பற்றவில்லை. குறிப்பாக இந்த விதிமுறைகள் எதுவுமே பின்பற்றாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக கூட்டம் கூடியது. ஏன்னா சொன்ன நேரத்துக்கு அந்த அவர்கள் பிரச்சாரத்துக்கு வரவில்லை. ஏன்னா போலீசார் தரப்பில் 10 மணி வரைக்கும் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா Vijay அவர்கள் கூட்டம் அதிகமாக வருந்தும் அவர் வரத்துக்கு காலதாமதம் ஆகும் அப்படின்றதுனால போலீசார் தரப்புல 10 மணி வரைக்கும் அனுமதி கொடுத்திருந்தாங்க. ஆனா Vijay தரப்பிலிருந்து சொல்லப்பட்ட அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மதியம் 2 மணிக்குள்ள நான் வந்து இங்க நாமக்கல்ல ரீச் ஆயிடுவேன் அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. காலை 8 மணிக்கெல்லாம் நான் வந்து நாமக்கல்ல இருப்பேன், கரூர்ல வந்து மதியம் 12 மணிக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு Vijay அவர்களுடைய அறிக்கையிலே கூறப்பட்டது. ஆனால் பிரச்சார இடத்திற்கு 12 மணிக்கு வரக்கூடிய Vijay அவர்கள் வந்தது எத்தனை மணிக்குன்னா 7:45க்கு தான் அவர் பிரச்சாரத்துக்கே வந்தார். அப்போ விதிமுறைகள் அப்பட்டமாக மீறப்பட்டிருக்கிறது, கிரவுட் புல்லிங் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது கூட்டத்தை காட்டுவதற்காக இது போன்ற ஒரு போலியான அறிக்கையை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் போலீசாரினுடைய FIR தகவல்ல சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா நேரம் ஆக கரூர் எல்லையை அடைந்த பிறகும் 3 மணி நேரம் ஆகி இருக்கிறது அவர்கள் பிரச்சார இடத்திற்கு வருவதற்கு அப்படின்றது போலீசாரினுடைய குற்றச்சாட்டா இருக்கு. அப்படி இருக்கும்போது இது வேண்டுமென்றே அவர்கள் கூட்டத்தை காட்டுவதற்காக அவர்களுடைய ரசிகர்களை அவர்கள் இது போன்று பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் போலீசாருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதன் அடிப்படையில தான் இதற்கு அனுமதி கோரிய மதியழகன் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் நேற்றிலிருந்து தலைமறைவாக இருந்த நிலையில் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரிடம் தற்போது விசாரணை செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் ADGP அவர்களுடைய
விரிவான தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ரகுவரன்.